வழக்கமாக ஒலிம்பிக் போட்டிலாம் நடக்கும்போது தீப்பந்தம் ஏற்றுவாங்க இல்லையா, அது மாதிரி வந்து இந்த விஷயத்தை வந்து பத்திரிக்கைக்காரர் ஒருத்தரை மேடையில் வச்சு தீப்பந்தம் ஏற்றலாம் முடிவு பண்ணியிருக்கிறோம். யார் மேலே வர போறீங்க சார்? கொஞ்சம் யார் வரீங்களா சார்? கையில் சார், கையில் சார், நீ வாங்க சார். தம்பி இம்தியாஸ், இம்தியாஸ் கன்னு இங்கே இருக்கு, கன்னுங்கப்பா. இந்த இந்த லோட் புல்லட் போட்டாச்சா? போடுங்க. சுட போறீங்க சார் நீங்கள் ஆக்சுவலாக. அதான் சார், ஒரிஜினல் தான்.
அனுப்புங்க, சீக்கிரம் உள்ள அனுப்புங்க. வெளில தங்க தாங்க முடியல. வெளியே தாங்க.
சுட போறீங்க நீங்கள் என்ன சார்?
ஜெயிலில் போடுங்க
இல்லை சார்,
ஆண்டனி சார். நான் உள்ள போடுங்க.
தம்பி ரெடியாக வச்சிருங்கப்பா.
தேவராஜ் தேவராஜ் இவனை உள்ள தள்ளு.
சின்ன கன்று இருந்தால் கூட பரவாயில்ல, பிஸ்டல் இருக்கா? புகை வருமாப்பா? அதுல இருந்து ஃப்ரண்ட்ல ஆடியன்ஸ் உட்காந்துருக்காங்க, புகை வருமா? என்னப்பா இவங்க மேலே போடுமா? ஆ நேராக தான் ஆடியன்ஸ் வந்து சார் மேலே.
சத்யா
தம்பி என்னப்பா அது டேஞ்சர்ப்பா, அது சாதாரண கன்று இல்லையா? பிஸ்டல் தாங்கப்பா. ஃபயர் வந்தாலும் வரும், கொஞ்சம் கவனமாக இருங்க.
சரவணன் சார் தான் பண்ணாலும் சரி.
கரெக்டாக
எப்படியோ உள்ள அனுப்புங்க போதும். அவன் இருந்து இம்சை.
சார், பார்த்து சொல்லுங்க சார், ஃபயர் ரிட்டர்ன் வந்துடக்கூடாது. ஆ ஆ இது ஃபயர் வரும்னு சொல்கிறாங்களே.
எல்லாம் லைவ்ல போயிட்டு
ம் சார் கொஞ்சம் மேலே தூக்கி சொல்லுங்க.
அதான் நல்லா சுடுவான்.
இது எதுக்குன்னா இந்த சக்தி திருமணம் ப்ரொமோஷன் ஆரம்பிக்க போகிறோம் இல்லையா, உங்கள் கையால் ஆரம்பிக்கிறதுக்காக தான். ஒலிம்பிக்ல வந்து தீப்பந்தம் கொளுத்துற மாதிரி நாங்கள் வந்து சுற்றுவோம். தம்பி கொடுங்கப்பா.
தன்னைத்தானே சுட்டுக்க போறான். தன்னைத்தானே சுட்டுக்க போறான்.
சார் நீங்க யாரை பார்த்து சுட ஆசைப்படுறீங்க சார் நீங்க?
சூசைட் பண்ணிக்க போறான் சார். ஏ சூசைட்
மைக் கொடுங்கப்பா, ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கு, மைக் கொடுக்கணும்ல சார்.
சூசைட் பண்ணிக்க அப்படியே.
சார் நீங்க யாரை சுட ஆசைப்படுறீங்க சார்?
ஏங்க இப்படி?
என்ன கூட சொல்லலாம், தப்பு கிடையாது.
இல்ல, அதனோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்றேன்.
அது தெரியலையே சார், ஒரு நிமிஷம் தம்பி.
ஏன்னா நமக்கு ஷூட்டிங்ல வந்து டம்மி தருவாங்க.
ஆ ஆ
நம்ம அதை ஒரிஜினல் நினைச்சு பண்ணி நம்ம மேடையில ஏறி அது பெரிய விவகாரம் ஆயிடக்கூடாது.
ஆ ஆ இது ஒரிஜினல் கிடையாது சார், டம்மி தான். ஆனால் தீலாம் வரும்னு சொல்றாங்க, எனக்கே தெரியல, பார்ப்போம் சார்.
இல்ல, அதுல இருந்து பூ பூக்கள் தானே வரும்.
தம்பி இல்லை பூலாம் வராது சார், உண்மையிலே ஃபயர் தான் வரும்.
பத்திரிகையாளரை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு நடிகரை கூப்பிட்டுருக்கீங்க மேடைக்கு.
அடிப்படை கார்த்தி கார்த்தி
ஃபைவ் ஃபீட்டா? இல்லை, அவங்க ஆடியன்ஸ் நோக்கி சொல்ல சொன்னாங்க சார்.
கார்த்திக்
நீங்கள் வந்து ஆடியன்ஸை ஷூட் பண்ணுறீங்க
நல்லா க்ளோஸா வாங்க சார்.
சார், அன்பா ஷூட் பண்ணணும் சார். சார் ஆடியன்ஸை நோக்கி அன்பா ஷூட் பண்ணுறீங்க. ஆக்சுவல் உண்மையான கன் தான், தோட்டா மட்டும் வராது, ஃபயர் வரும். கொஞ்சம் கவனமா இருங்க சார், ஓகேவா? இது வந்து ஸோ இது சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் ஆரம்பிச்சு வைக்கிறீங்க சார். இதோட மைய கருத்து அதான். சக்தி திருமகன் ப்ரொமோஷன் வந்து நீங்கள் பத்திரிகைக்காரங்களாம் சேர்ந்து உங்கள் ரெப்ரஸன்டேட்டிவ் சார் வந்து ஆரம்பிச்சு வைக்கிறாங்க
சார். அவர் நடிகர், அப்புறம் தான் பத்திரிகையாளர்.
சார். நீங்களும் கை பிடிச்சிக்கோங்க சார். ஆ சார், அவர் சொல்றீங்களா? வேணாம் சார், யார் பேசினாரு? சரிங்க சார், அவர் நோக்கி சொல்லலாம், அந்த கேமரா பார்த்து சொல்லலாம் சார். ஸோ ஒரு வார்த்தை நல்ல வார்த்தை சொல்லிட்டு நீங்கள் சொல்லலாம் சார்.
ஒரு வசனம் பேசுறேன்.
ஆக்ஷன்னா பிரபு தான் சொல்லணும். பிரபு ரெண்டு வார்த்தை வாங்க, ஆக்ஷன் சொல்றாரு டைரக்டர், ஆக்ஷன் சொல்றாரு, மேலே வந்து சொல்லுங்க. வாங்க வாங்க பிரபு, மேலே வாங்க.
நல்லா க்ளோஸா வாங்க சார். அவருக்கு பக்கத்துல வாங்க. அருண், அருண் பக்கத்துல வாங்க.
ஆக்ஷன்.
சக்தி திருமகன் பெரிய வெற்றி பெறணும். அதுக்காக என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய இருபத்தி ஐந்தாவது படம் பெரிய வெற்றி பெறணும். வாழ்த்துக்கள்.
எல்லா நிகழ்ச்சிகளையும் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பாங்க இல்லையா? நாங்கள் வந்து எல்லா யார் வந்தாலுமே சுட்டு தான் வரவேற்போம். யார் வந்தாலும் சார் நாங்கள் வச்சு ஆடியன்ஸ் நோக்கி வச்சிடலாம் சார்.
சரி, எய்ம் வந்து அங்க வைக்கலாமா?
ஆடியன்ஸ் மேல வைக்காத,
கொஞ்சம் பேக்கில் வரும் சார், ஆனால் பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது உங்களுக்கு.
இல்ல ஏதாவது
லைட்டாக இருக்கலாம் சார், நான் பார்த்துக்கிறேன். Don't worry sir. ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஃபர்ஸ்ட் ஆளாக வந்து நிற்பேன். Ready sir, ready.
Okay.
Arun Prabhu பக்கத்தில் வாங்க, பக்கத்தில் வாங்க
பயப்பட பயமா இருக்கு.
சார். கொஞ்சம் காதை பொத்திக்கிங்க சார், ஒரு காதுல. உங்களுக்கு உங்களுக்கு பெருசா ஒன்றாவது மேபி ஹீரோயின் சைடில் அஃபெக்ட் ஆகும், பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். போடுங்க.
போடு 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 போடு.
Ready sir. Sir கண்ணை முடிக்குங்க சார், பார்த்து. சரி சார், சரி சார்.
ஏ கண்ணு தெரியுதா?
ஒரு இந்த கண்ணை மூடிக்கிங்க, நானும் பொத்திக்கிட்டுமா சார்? சரி சுடுங்க சார், கேமரா நோக்கி. ரெடி, கண்ணை முடிக்குங்க சார், கண்ணை முடிக்குங்க. ரெடி ரெடி, கண்ணை முடிக்குங்க.
டூ த்ரீ அமுக்கு. கை நடுங்குது, கை நடுங்கு பாரு. ஆஹா.
கண்ணு புல்லட் இங்கே வந்திருக்கு சார். இப்போ படம் ஹிட்டுன்னு நினைக்கிறேன். பிரபு சார் சொல்றாங்க, புல்லட் இங்கே வந்திருக்கு. Thank you sir.
We also have Miss Meenakshi. Sorry, madam.
Yes sir, கண்ணை முடிக்குங்க அனுஷா ப்ளீஸ். சரி, thank you, thank you.
Thank you so much.
என்னுடைய ஒரு படங்கள் கூட தோல்வி அடைஞ்சதே கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு கிரிட்டிக்கலா அப்ரிசியேஷன் இல்லைனாலும் வணிக ரீதியில மாபெரும் வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ப்ரொடியூசர் தான் வந்து விஜய் சார். சில படங்கள் வந்து மாபெரும் வெற்றி அடையும், சில படம் கிரிட்டிக்கலா பெரிய லெவலில் பேசப்படாமல் இருக்கும். ஆனா எல்லா படங்களுமே வணிக ரீதியில வெற்றி அடையக்கூடிய அந்த வெற்றியை எப்படி சாத்தியம் பண்ணணும் அப்படின்ற அந்த மந்திரம் வந்து விஜயானி சார்ட்ட இருக்கு. நான் அந்த மந்திரத்தை சொல்றேன் சார், உங்களை வச்சு எடுக்கிற ப்ரொடியூசருக்கு அந்த மந்திரம் தெரிய மாட்டேங்குது, ஆனா உங்களுக்கு மட்டும் அது தெரியுது. உங்க ஒவ்வொரு படத்தையும் வணிக ரீதியில எப்படி வெற்றி அடைய வைக்கணும்னு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு நான் சொல்லிட்டே இருப்பேன். ஏன்னா அவ்வளோ பேஷனட்டா அவர் படத்தை பண்ணுவார். அவருடைய படம் பண்ணும்போது தமிழ் சினிமாலே முதல் முறையா ஒரு கிளவுடு மூலமா எல்லா கண்டென்ட்டும் வந்து ஷூட்டிங் அப்பயே மேல கிளவுட்ல போயிட்டு அந்த கிளவுட்ல இருந்து அந்த கண்டென்ட் அவங்க டவுன்லோட் பண்ணி உடனே வந்து எடிட்டிங் பண்றதும், அதுக்கு வந்து அடுத்த கட்டமா எடிட்டிங் முடிஞ்சோடனே டப்பிங் ஒரு குழு பண்ணிட்டு இருக்கிறதும், அடுத்த கட்டமா அதனுடைய பேக்ரவுண்ட் மியூசிக் போயிட்டு இருக்கிறதும், சேம் டைம் வந்து சிஜி இருந்ததுன்னா சிஜியும் பண்றதும், அது எல்லாமே சவுண்ட் மிக்சிங் பண்ணி கண்டென்ட்டை வந்து அவர் வந்து ஒரு பிசினஸ்க்காக காமிச்சாருன்னா அவ்வளோ பிரமாதமா இருக்கும். ஃபைனல் காப்பி பார்க்குற மாதிரி இருக்கும்.